Hi friends, welcome to my YouTube channel. யாருக்கு தான் அடர்த்தியான நீளமான கூந்தல் பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்குமென்று நினைக்கிறேன். ஆனால் இன்றைய லைஃப் ஸ்டைலில் எல்லாருக்கும் வந்து தலைமுடி கொட்டுதேன்னு சொல்லி டிப்ரெஷனாக இருக்கும். கவலைப்படாதீங்க. சராசரியாக ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 50 தொடக்கம் 100 முடி கொட்டுறது வந்து வழமை தான். ஆனால் ஒரு நாளைக்கு 100 முடிக்கு மேலே கொட்டுதுன்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னா உங்களோட உடம்புல கட்டாயமாக ஏதோ ஒரு நியூட்ரியன்ஸ் குறைபாடு இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரோக்கியமான நீளமான கூந்தலுக்கு பெஸ்ட்டாக 5 டிப்ஸ் பார்ப்போம். எப்பயுமே முடி வளர்ச்சி என்று எடுத்துக்கொண்டோம்னா முதலாவது இடத்துல இருக்கிறது வந்து கோகோனட் ஆயில் தான். கோகோனட் ஆயிலில் விட்டமின் இ, கொழுப்பு அமிலங்கள் இருக்கிறதால வந்து எங்களோட முடியை வந்து ஈரலிப்பாகவும் பளபளப்பாகவும் வச்சுக்கொள்ளும். அதோடு இதில் இருக்கிற கொழுப்பு அமிலங்கள் வந்து எங்களோட முடி வளர்ச்சியை தூண்டி அடர்த்தியான நீளமான கூந்தல் வளர்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாரத்துக்கு 2 தொடக்கம் 3 தடவையாவது நீங்கள் தலைக்கு எண்ணெய் வச்சு தலையை நல்லா வாஷ் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சு கொண்டு வரீங்களோ உங்களுக்கே ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். தலைமுடி வந்து நல்ல ஸ்ட்ராங்காகவும் நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். இத்தோட நீங்கள் தலைக்கு வைக்கிற தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வீட்டிலேயே செஞ்ச ஹோம்மேட் கோகோனட் ஆயிலாக இருந்தாலும் ரொம்ப நல்லாவே இருக்கும். Second tips, homemade hair oil. வீட்டிலேயே இலகுவாக கிடைக்கிற செவ்வரத்தை பூ, ஆம்லா, வெந்தயம், கருவேப்பிலை, கற்றாழை போன்ற பொருட்களை பயன்படுத்தி சுத்தமான தேங்காய் எண்ணெயில் வீட்டிலேயே ஹோம்மேட் ஹேர் ஆயில் ஒன்று ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. அதை வாரத்துக்கு அட்லீஸ்ட் 2 தொடக்கம் 3 தடவையாவது தலைக்கு தேய்ச்சி தலையை வாஷ் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் டே ஃபுல்லாகவும் விடலாம், இல்லைன்னா நைட் தூங்கும்போது தலைக்கு வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும். இதுதான் நான் வீட்டிலேயே தயார் செய்து யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில். என்ற ஹேர் ஆயில் ரெட் கலரில் இருக்கிறதுக்கு காரணம் வேம்பாளம் பட்டை. இதுதான் என் ஹேர் ஆயிலில் கீ இன்க்ரீடியன்ட். வேம்பாளம் பட்டை உடல் சூட்டை தணித்து தலையில் இருக்க பொடுகு தொல்லையும் குறைக்கும். அத்தோட தலைமுடி வளர்ச்சிக்கும் உதவும். ரியலாக வேம்பாளம் பட்டை இப்படித்தான் இருக்கும், பட்டை பட்டையாக உதிர்ந்து கொட்டப்படும். தேர்ட் டிப்ஸ் வந்து கேஸ்டர் ஆயில். கேஸ்டர் ஆயில் எப்பயுமே திக்காக தான் இருக்கும். அதை வந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக ஹேரில் அப்ளை பண்ண இயலாது, வாஷ் பண்ணிக்க பிசு பிசுன்னு இருக்கும். அதால் எப்பயுமே 1 or 2 spoon coconut ஆயிலோட மிக்ஸ் பண்ணி தலையில் ஒரு 5 மினிட்ஸ் மசாஜ் கொடுத்துட்டு வாஷ் பண்ணினீங்கன்னா முடி வந்து நல்ல ஷைனிங்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதோட ஹேர் க்ரோத்தை வந்து இது ப்ரொமோட் பண்ணும்.
கேஸ்டர் ஆயிலை பல வழிகளில் யூஸ் பண்ணலாம். ஹேர் பேக் ஒரு ஹேர் மாஸ்கில் 1 or 2 spoon கலந்து அதை தலைக்கு அப்ளை பண்ணி வாஷ் பண்ணினா தலைமுடி நல்ல ஹெல்த்தியாக வளர்றதை அவதானிக்கலாம். அதோட வந்து ஐப்ரோஸ், இம முடிக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். அதுவும் கொஞ்சம் நீளமாக வளர்றதை வந்து நாங்கள் டே பை டே கவனிக்கலாம். இதோட ஸ்ப்ளிட்டன்ஸுக்கும் அப்ளை பண்ணினா ஸ்ப்ளிட்டன்ஸ் குறையிறதையும் நாங்கள் பார்க்கலாம்.
Third tips, hair growth essence. உங்களோட ஸ்கேல்புக்கு செட் ஆகிற மாதிரி ஹேர் க்ரோத் எசன்ஸ் ஒன்றை செலக்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஆஃப்டர் ஹேர் வாஷ் இந்த எசன்ஸை உங்களோட ஸ்கேல்பில் அப்ளை பண்ணி கொண்டு வாங்கோ. இதை நீங்கள் ரொட்டீனாக ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்க ஹேர் க்ரோத்தில் நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் அன்ரியா ஹேர் க்ரோத் எசன்ஸ் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு செட் ஆகிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
ஃபோர்த் டிப்ஸ், வூடன் கோம், மரச்சீப்பு. மோஸ்ட்லி எல்லோரும் வந்து ரப்பர் சீப்பு தான் யூஸ் பண்ணுவினம். அதுக்கு பதிலாக மரச்சீப்பு நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணி கொண்டு வரைக்குள்ள எங்களோட ஸ்கேல்பில் பிளட் சர்க்குலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதால் வந்து ஹேர் ஃபால் வந்து குறைஞ்சு ஹேர் க்ரோத்தை வந்து அது ப்ரொமோட் பண்ணும். இது வந்து ஆன்டிபாக்டீரியல் ஏஜெண்டாகவும் தொழிற்படும். அதால் தலையில் இருக்கிற பொடுகு தொல்லை நீங்கும். அதோட வந்து தலைமுடி ஸ்மூத்தாகவும் நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். வேம்பு மரத்தால் செய்த மரச்சீப்பு தேடி வாங்கி கொள்ளுங்க. அதுதான் மரச்சீப்புலேயே பெஸ்ட். ஐந்தாவது டிப், ஹேர் மாஸ்க். வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்து இலகுவாக ஹேர் மாஸ்க் ரெடி பண்ணி கொள்ளலாம். ஒரு ஹேர் மாஸ்க் கொண்டு நான் சொல்லித்தரேன். செவ்வரத்த இலைகள் 10-15 செவ்வரத்த இலைகள் எடுத்துக்கொள்ளுங்க. அதோட வேப்பம் இலை அதுவும் ஒரு 15 இலை எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் கேஸ்டர் ஆயில் இல்லையண்டா கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு தலைக்கு அப்ளை பண்ணி கொள்ளுங்க. இதோட அடிஷ்னலாக வெல் நியூட்ரியன்ஸ் ஃபுட் எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது எல்லா ஊட்டச்சத்துக்களும் அடங்கக்கூடிய மாதிரி வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ், நட்ஸ், மீட் எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து எங்களோட பாடியின் இன்சைட்டில் இருந்து ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அது வாட்டர் இன்டேக். ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 2.5 லிட்டர்லேருந்து 3.5 லிட்டர் தண்ணி குடிச்சே ஆகணும். அப்படி நீங்கள் தண்ணி ரெகுலராக குடிப்பீங்களா இருந்தால் உங்களோட பாடி ஹீட் வந்து பேலன்ஸாக இருக்கும். அதால் வந்து ஹேர் ஃபால் வந்து குறைவாகவே இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கும் அது வந்து ஹெல்ப் பண்ணிக்கொள்ளும். நான் சொன்ன இந்த 5 டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணினாலே போதும், உங்களோட ஹேர் ஃபால் வந்து நல்லாவே குறைஞ்சு ஹேர் க்ரோத் ஆகிறத கண்ணாலேயே பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக என்ன வீடியோ போடலாம்னு சஜஸ்ட் பண்ணுங்கள்.